அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உங்களை நினைக்க வேண்டுமென்றால் வானவர்களுடைய நிறைந்த அந்த சபையிலே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உங்களை நினைத்து பேச வேண்டுமென்றால் நீங்கள் இந்த செயல்களில் ஈடுபட்டு விட்டால் அல்லாஹ் உங்களை பெருமையோடு பல இடங்களிலே பல சந்தர்ப்பங்களிலே உங்களை நினைவு கூறுகின்றான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். புகாரியிலே 7405வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் கூறுகின்றான், என்னுடைய அடியான் என்னை பற்றி நினைக்கின்ற விதத்தில் நான் இருக்கிறேன். என்னுடைய அடியான் என்னை பற்றி அவனது மனதுக்குள் நினைத்து விட்டால் நானும் அந்த அடியானை பற்றி எனது மனதுக்குள்ளே நினைக்கிறேன். அந்த அடியான் என்னை ஒரு சபையிலே நினைவு கூர்ந்தால் நினைவு கூர்ந்த அந்த அடியான் இருந்த சபையை விட மேலான, அதாவது வானவர்கள் நிறைந்த சபையில் அந்த அடியானை நான் நினைவு கூறுகின்றேன். அந்த அடியான் என்னை நோக்கி ஒரு ஜான் அளவு நெருங்கி வந்தால் நான் அந்த அடியானை நோக்கி ஒரு முழம் அளவு நெருங்குகிறேன். அந்த அடியான் என்னை நோக்கி ஒரு முழம் அளவுக்கு நெருங்கி வந்தால் நான் அந்த அடியானை நோக்கி ஒரு பாகம் நெருங்கிச் செல்கிறேன். அந்த அடியான் என்னை நோக்கி நடந்து வந்தால் அந்த அடியானை நோக்கி நான் ஓடிச் செல்கிறேன் என்று அல்லாஹ் கூறுவதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆகவே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உங்களை நினைக்க வேண்டுமென்றால் இது போன்ற விஷயங்களிலே நீங்கள் அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள். அல்லாஹ் அதைவிட மேலான சபைகளிலும் அதைவிட அவனது மனதுக்குள்ளும் நினைக்கிறான் என்பதை கவனத்திலே கொண்டு அல்லாஹ்வை அதிகம் அதிகமாக திக்ர் செய்யக்கூடியவர்களாக நாம்